தகைசால் பெருந்தமிழர் எங்களுடைய தாத்தா ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இன மக்கள் மேலெழுச்சி கொண்டு அரசியல் வலிமை பெற்று அதிகார வலிமையை அடைவதற்கு தடையாக பேர் இடையூறாக இருப்பது சாதி மத பிளவுதான். சாதி மதங்களால் பிளந்து விரிந்து நிற்பதால் தமிழ் தேசிய இன மக்கள் ஒற்றுமையின்றி, அரசியல் வலிமையின்றி, அதிகார வலிமையின்றி அன்னை தமிழ் நிலத்திலே அடிமையாக வாழ்கிற ஒரு இழிநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற இந்த சூழலில் தன் இன்னுயிரை ஈந்து இனமான தமிழ் பிள்ளைகள், தமிழ் மக்கள் எழுச்சி உறுகிற ஒரு தியாக செயலை நம்முடைய தாத்தா இமானுவேல் சேகரன் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவருடைய நினைவை போற்றுகிற ஒரு வீர பெருநாள் இன்று. அந்த நாளிலே தமிழ் இளம் தலைமுறையினர், தமிழ் தேசிய பிள்ளைகள் நாங்கள் ஒரு உறுதியை ஏற்கிறோம். தமிழன் எவனும் தாழ்ந்தவன் இல்லை, உலகில் உயர்ந்த குடி உழைக்கும் குடி வேளாண் பெருங்குடி என்பதை எமது முன்னோர்கள் நிறுவி வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அந்த வழியிலே வந்த வேளாண் பெருங்குடி மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேறுவதே இம்மினத்தின் விடுதலை என்று பல முறை கோரிக்கையை முன்வைத்து போராடி வருகிறார்கள். எங்களை போன்று பொதுத்தளத்திலே அரசியல் செய்கிற பிள்ளைகள் நீண்ட காலமாக இந்த கோரிக்கையை வைத்து வலியுறுத்தி போராடி வருகிறோம். அதிகாரத்தில் இருக்கிற மத்திய மாநில அரசுகள் எம் மக்களின் இந்த கோரிக்கையை, மிக நீண்டகால கோரிக்கையை, என்னை பட்டியலிலிருந்து வெளியேற்று, எனக்கு அதனால் கிடைக்கிற சலுகை என்பது வேண்டாம், எனக்கு வேண்டியது சலுகை அல்ல உரிமை என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு பட்டியலிலே இருக்கும்போது என்ன இடஒதுக்கீடு தருகிறீர்களோ, இடப்பகிர்வு தருகிறீர்களோ அதை வெளியேற்றி எங்களுக்கு கொடுத்து விடுங்கள், அவ்வளவுதான். பிசி எம்பிசியில் வைத்து கொடுத்து விடுங்கள். எங்கிருந்து எடுப்பீர்கள் என்றால் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை கொடுப்பதற்கு எங்கிருந்து 10 விழுக்காடை எடுத்து வந்தீர்களோ அங்கிருந்து எங்களுக்கு எடுத்துக் கொடுங்கள். அதுதான் சரியான அணுகுமுறை. எங்களுடைய நீண்டகால கோரிக்கை, உயிர் தியாகம் செய்த எங்களுடைய தாத்தா இமானுவேல் சேகரனின் நினைவிடத்திலிருந்து நாங்கள் எழுப்புகிற ஒரே கோரிக்கை, பட்டியலிலிருந்து எம் சமூக மக்களை விடுதலை செய், வெளியேற்று, அதுவே எம் இனத்தின் விடுதலை, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை என்கிற இந்த உறுதியான நிலைப்பாட்டை இந்நாளில் முன்வைக்கிறோம். நீங்கள் செய்யவில்லை என்றால் தமிழ் தேசிய பிள்ளைகள் ஒரு நாள் இந்த அதிகாரத்தை கைப்பற்றி அந்த பட்டியல் இழிநிலையிலிருந்து கிழித்தெறிந்து எம் மக்களை விடுதலை செய்வோம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம். எம்முடைய தாத்தா இமானுவேல் சேகரனாருக்கு எங்களுடைய புரட்சிகரமான வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறோம். நாம் தமிழர்.
மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய
புரியலையே. ஓட்டுக்காக பேசுற தம்பி, ஓட்டுக்காக பேசுறவர் தான் அதை பேசுவார். உலகத்துக்கே தெரியும் நாம எல்லோரும் குறப்பைய மக்கள்னு தெரியும். நம்ம குறவர் குடி, அடுத்த குடி கோன் ஆயர் குடி, உங்களுக்கு தெரியும். அது பின்னால இவங்க யாதவர்ன்றாங்க. அடுத்த குடி கீழே இறங்கி வந்த குடி நம்ம ஆயர் கோன் தான். அடுத்த குடி நிலம் பள்ளமாக இருந்ததால் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டமே ஒழி அது காரண பெயர், குடிப்பெயர் அல்ல. எங்கள் குடிப்பெயர் வேளாளர்கள். அங்குதான் நாம அரசாட்சி நிலைத்து வாழ்ந்தோம், அரசாட்சி செய்தோம், கலை இலக்கிய பண்பாடு வழிபாடு தோன்றியது. அங்குதான் கோட்டை கட்டி ஆண்டோம். அங்குதான் நாம் எல்லோரும் பாண்டியர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். உங்க எல்லாத்தையும் கேட்கிறேன், எந்த தமிழ் சாதியில பாண்டியன்னு பெயர் இல்லை? யாராவது சொல்லு. ஒரு சாதியில பாண்டியன்னு பேர் இல்லை சொல்லு பாப்போம். நீனும் பாண்டியன், நானும் பாண்டியன், இவரும் பாண்டியன், அவரும் பாண்டியன். இப்ப தெரியுதா? உண்மையை சொல்லும் போது கொஞ்சம் கசக்கும். அதனால உண்மையை கசப்புக்காக பயந்து சொல்லாம இருக்க முடியாது. உண்மை அதுதான், அதை பேசி பயன் இல்லை.
தேசிய கல்விக் கொள்கையினால மாணவர்கள் பாதிக்கப்படுறதா பொன்முடி சொல்றாரு சார். அது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
என்னுடைய கோட்பாடு இந்தியா ஒரு தேசமே இல்லைங்கிறதான். மொழிவழி தேசிய இனங்கள் வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அவரவர் மொழி, அவருடைய கலை இலக்கிய பண்பாடு வழிபாடு, அவர்களுடைய தொன்று தொட்ட வேளாண்மை, இதெல்லாம் காப்பாற்றப்படணும் தான். எனக்கு இதுவரை இருந்த கல்விக் கொள்கையை நீ வகுத்து கொடுத்தியா? இல்ல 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 இல்ல. உன் கல்விக் கொள்கையில ஒரு சிறப்பு சொல்லு. 8 வயசுல கல்வியிலேயே முதலிடத்துல இருக்கிற, உலகத்தில் முதலில் இருக்கிற தென்கொரியா 8 வயசுல பிள்ளைய ஒன்னாப் சேர்க்குது. நீ 8 வயசுல பொது தேர்வு எழுத சொல்ற. 10ஆப்பு 12ஆப்புலேயே என் பிள்ளைய தோல்வியை தாங்காம செத்து போகுது. நீ 8ஆப்புல ஒரு தடவை எழுது, 5ஆப்புல ஒரு தடவை எழுது, 8ஆப்புல ஒரு தடவை எழுது, 10ஆப்புல ஒரு தடவை எழுதுங்கிற. இது என்ன கொடுமை? கல்வி பேர் அறிஞர்கள் சொல்றார்கள், அறிவார்ந்த பெருமக்களே சொல்றார்கள், இந்த புதிய கல்விக் கொள்கை நம் குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்னு. நான் சொல்லல. ஒரு சிறப்பம்சம் சொல்ல அந்த கொள்கையை கேட்கலாம். இதுவரை இருந்த கல்விக் கொள்கையில என்ன பிரச்சனை? கொள்கை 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 கல்வி எல்லாருக்கும் சரியா சமமா இருக்கா? கேந்திரிய வித்யாலயா, நவோதயா, சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இருக்கிறது என் பள்ளிக்கூடத்தில் இருக்கா? சொல்லுங்க. ஒரே வரி, ஒரே கல்விக் கொள்கை, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாம் ஒண்ணு. காவிரியில நதியை தண்ணி ஏன் தரமா இருக்கிறது? அதுக்கு பதில் இருக்கா? ஒரே கல்விக் கொள்கை, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு. எனக்கும் உனக்கும் ஒரே சுடுகாடு இருக்கா? இருக்கா? அப்புறம் என்ன பேசிக்கிற? புதிய கல்விக் கொள்கைங்க
மது ஒழிப்புக்கு ஆதரவு தெரிவிக்கிறவர்கள்
பேர்ல தான் புதுசு இருக்கு. ஏதாவது புதுசு சொல்ல இருக்கு. அவன் பேசும்போது தாய்மொழி கல்வி, தாய்மொழி கல்விம்பா. யாரோட தாய்மொழி கல்வி? சமஸ்கிருதம் ஏன் வருது? மொழி வழிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுல சமஸ்கிருதத்துக்கு பிரிக்கப்பட்ட மாநிலம் எத்தனை? எது எது எதுக்கு திருச்சி ஏர்போர்ட்ல, திருச்சி வானூர்தியத்துல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு ஏன் இருக்கு? ஏன் இருக்கு? இதுதான் அந்த கட்டாய மொழி திணிப்பு. புதிய கல்விக் கொள்கையில சமஸ்கிருதம் இந்தி இருக்கா இல்லையா?
இருக்கா இல்லையா? அப்புறம்
மது ஒழிப்புக்கு ஆதரவு தெரிவிக்கிற எல்லாரும் ஒரு அணியில சேர்ந்தா தமிழகத்தில் மது கடைகளை அடைத்து விடலாம் திருமாவளவன் சொல்றாரு. அது உங்களோட கருத்து என்ன?
அது எங்க அண்ணன் கருத்து. அதுல எனக்கு வந்து தனி கொள்கை இருக்கு, மாறுபட்ட கருத்து இருக்கு. எங்க ஐயாவோ எங்க அண்ணனோ கூட்டணி வைக்கும்போது எங்க ஐயா தெரியும் எவ்வளவு மது கொள்கைக்கு எதிராக இருந்தார், மது ஒழிப்புக்கு ஆதரவா இருந்தார். மதுவை எவன் டாஸ்மாக்கை மூடுறாங்களோ அவங்களோட கூட்டணின்னு சொன்னது உண்டா? இனிமே சொல்லுவாங்களா? இப்ப எங்க அண்ணா அதிமுகவை கூப்பிடுறாங்க. அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்ல ஒளிஞ்சிருந்ததா? இப்ப கூப்பிட்டு என்ன ஆகும்? நீங்க யாரு மது ஒழிப்பு கொள்கையை ஏற்று மதுவை ஒழிக்கிறோம், டாஸ்மாக்கை மூடுறோம்னு நீங்க பேரறிவிப்பு செய்றீங்களோ அவங்களோட தேர்தல் உடன்பாடுன்னு சொன்னா அது போராட்டம். இது போராடி அப்புறம் மறுபடியும் அவங்க திறக்க தானே செய்வாங்க.
அனைவரும் ஒரு அணியில இது பண்றப்ப அதை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும். மத்த மாநிலங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கலாம் சொல்றாரு.
அதான் அது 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 ஒழிக்கிறது தேர்தல். இப்போ தேர்தல் நேரத்தில் ஒழிக்கலைன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரே அணியில் மதுவுக்கு எதிரான ஒரு அணி கொள்கையை வச்சு தேர்தலை ஒன்றா சந்திப்போமா? வர்றீங்களா? நான் வரேன். நீங்கள் யார் யார் வர்றீங்க? எங்கள் அண்ணன் சொல்கிற ஒரே அணி, அதான் நாங்கள் சொல்கிற தனித்தனி ஒரே அணி, மது ஒழிப்புக்கு எதிரான மது ஒழிப்பு கொள்கை உண்ட அணி. எங்கள் அண்ணன் சொல்கிற கருத்து சரி, அதை யார் கூட இருந்துக்கிட்டு செய்யறது? தம்பி, டாஸ்மார்க்கில் விற்பனை குறைஞ்சிருச்சுன்னா அங்கே விற்பனையாளர்களை அந்த வேலை செய்கிற பிள்ளைகளை பணி நீக்கம், இடைக்கால பணி நீக்கம் செஞ்ச அரசு இது. தம்பி, நீங்க என்ன ஐஸ்கிரீம் விற்கல, குழிகளி விற்கிறீங்களா, கீரை காய்கறி விற்கிறீங்களா? கூட ரெண்டு தெருவுக்கு போய் விற்கிறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனைன்னு கேட்க, கடையில் உட்கார்ந்து விற்கிறவன் வியாபாரம் குறைஞ்சிட்டு நீ எப்படி இடைக்கால நீக்கம் செய்வ? நீ எதுக்கு சஸ்பெண்ட் பண்ற?
சார் அப்ப கூட்டணியில இருந்து நீங்க வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
நீ அவனை கூட்டணியிலிருந்து என்ன செய்வி? என்ன பேசிய பயன் என்ன இருக்கு? சாராய ஆலை வச்சிருக்கிறது யாரு? சாராய கடையில வியாபாரம் குறையிறதா? மாநாடு மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்து அந்த விற்பனையாளர்களை மேலாளர்களை கூப்பிட்டு ஆய்வு செய்யறது யாரு? எந்த ஆட்சி? எந்த ஆட்சி? அப்ப அந்த ஆட்சியோட இருந்துகிட்டு அந்த ஆட்சி ஒரு ஓட்டுனாலும் எங்க அண்ணன் திமுக வாங்கி கொடுத்த ஓட்டு இந்த மதுவுக்கு ஆதரவான ஓட்டு தானே. வட மாவட்டத்தில் வெற்றி இவ்வளவு வெற்றியை தொட்டதுக்கு விடுதலை சிறுத்தைகள் காரணமா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க, காரணமா இல்லையா?
சார் அவர் பொதுவாக தான் சார் எல்லாரையும் அழைப்பு கொடுத்திருக்காரு.
பொதுவா அழைப்பு யார் யார் போறாங்கன்னு. அப்ப பாரதிய ஜனதா வருதா? அதுல வருதா?
அவங்களுடைய உடன் அவங்களுக்கு அவங்களும் பண்ணாங்க.
இல்ல, எங்களுக்கு ஏற்புடையதல்ல. பொதுவா எல்லாரும் வாங்கன்னா யார் வர்றது?
அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் யாரையுமே
திமுக கூட்டணியில் இருக்க இடதுசாரிகள், மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வருதா? அதுல வருதா?
அதிமுக கூப்பிட்டுருக்காங்க சார்.
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிக்கிறேன், நீ மறுபடியும் கேட்கிற. அதிமுக ஆட்சியில மது இருந்ததா இல்லையா? டாஸ்மார்க் இருந்ததா இல்லையா? நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மார்க் இருக்குமா இருக்காதா? அப்புறம் அதை கூப்பிட்டு போராடி என்ன பண்றது?
தம்பி என்னது
மீனவர் பிரச்சனை பத்தி நீங்க நிறைய பேசிட்டீங்க, நிறைய அழுத்தங்கள்லாம் கொடுத்தீங்க. ஆனா தொடர்ச்சியா இன்னைக்கு கூட ஒரு 6 மீனவர்ல சிங்கள கடற்படையோட படகு மோதி நெடுங்கட தண்டனை கொடுத்தாங்க,
எங்க தாத்தா நினைவிடத்திலிருந்து கேட்கிறேன், ஒரே ஒரு 5 ஆண்டு எனக்கு வாய்ப்பு கொடு. என் மீனவனை தொட்டான்னு வச்சுக்கேன், காலையில நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிறேன். ஒரே ஒரு வாய்ப்பு கொடு. அவனுக்கு தெரியும் தம்பி, கேரளாவிலிருந்து மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறார்களா இல்லையா? யாராவது பதில் சொல்லுங்க. ஆமாவா இல்லையா?
பிடிக்கிறாங்க, வெளி மாநிலத்துக்கு போறாங்க.
பிடிக்கிறாங்க. ஏன் அவனை தொடல? ஏன் அவனை தொடல? ஏன் அவன் படகை பறிக்கல? ஏன் அவன் வலையை கிழிக்கல? ஏன் அவனை சிறைப்படுத்த முடியல? கேட்க ஆள் இருக்கு, எனக்கு ஆள் இல்லை, நான் ஆதியற்று நிற்கிறேன். ஒரே ஒரு தடவை என் தலைவன் வந்து ஆயுதத்தோடு அந்த களத்தில் நிற்கும் போது மீனவன் சிறைபிடிக்கப்பட்டானா? படகு பறிக்கப்பட்டுச்சா? ஏலம் விடப்பட்டுச்சா? அப்ப இந்த நாட்டு குடிமக்களையும் பாதுகாத்து நின்னவன் எங்க தலைவன்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அப்ப அந்த மாதிரி ஒருத்தன் என் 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 சொந்தங்களை தொடுறான், சிறைப்படுத்துறாங்கிற கோபம் இருக்கிற ஒருத்தன் ஏறி உட்காரும் போது அவனை தொற்ற சொல்லு, நீ அப்புறம் பாக்குறேன், அப்புறம் பாக்குறேன். ஒரு தடவை இவ்வளவு கட்சியில் நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவர் ஏதோ சும்மா பேசிட்டு ஒரு தடவை எனக்கு வாய்ப்பு கொடு, என் மீனவனை தொட்டா அப்புறம் பேசு.
சார், கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல வளரல, ரொம்ப கீழவும் போகல, உணர்ச்சிகரமா பேசுற சீமான் பக்கம் இளைஞர்கள் போறாங்க, அதிகமா போல. ஆனா வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ரசிகர்கள் மட்டும்தான் அவர் பின்னாடி போவாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் வந்து தனியார் யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்துருக்காரு. நீங்க எப்படி சார்?
சகோதரர் பேசுறத நான் ஒத்துக்கிறேன். உணர்ச்சி வசமா பேசுறதுனால என்ன, உணர்ச்சி இருக்கிற இளைஞர்கள், உணர்ச்சி இருக்கிற தமிழர்கள் எங்கூட வர்றாங்க. உங்களுக்கு புரியுது இல்லை? இனச்சாவை சகித்து கொண்டவன் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறான். இப்ப காங்கிரஸுக்கு 10 இடம் ஏன் கொடுத்தது திமுக? காவிரியில தண்ணி தராதுக்கா? கச்சத்தீவை மீட்காததுக்கா? கொத்து கொத்தா என்னன்னு செத்து போது கொண்டு குவிச்சிட்டு வேடிக்கை பார்த்ததுக்கா? எதுக்கு பரிசு அது? அவர் சொல்றதே ஏற்கிறேன், வரல. காங்கிரஸ் பிஜேபி என் மண்ணுக்கு தேவை. இப்ப கேட்கிறாரு தம்பி, மீனவனை கைது செஞ்சுன்னு. அவரும் நானும் ஒரு ரத்தம்ங்கிறனால துடிக்கிறோம். இதுல ஏன் பாரதிய ஜனதா நிலைப்பாடு என்ன? இல்ல காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன? உன் நாட்டு குடிமக்களை தினம் கைது பண்ணி உள்ள போடுறான், ஏன் படகை வாங்கி போய் எடுத்து அரசுடைமையாக்கி ஏலம் போடுறான், நீ அவனுக்கு போர்க்கப்பல பரிசு கொடுக்குறியே. என்னை நல்லா சிறைப்படு, நல்லா சிறைப்படுத்து, நல்லா சுட்டுக்கொள்ளுன்னு அவனுக்கு ராணுவ வீரனுக்கு தர மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குறியே. சொந்த நாட்டு மக்களை கொல்ற ராணுவத்துக்கு அவனா பயிற்சி கொடுப்பானா? அப்புறம் இதை கேட்க வேண்டிய கட்சிகள் ஆட்சிகள் நீங்க 2 பேரும் தானே. எதுக்கு எனக்கு என் மொழிக்கு நிப்பியா? என் மொழிக்கு, என் நிலத்திற்கு, என் வளத்திற்கு, என் உரிமைக்கு, என் வீட்டு இளவுக்கு வந்தழுவியா? அப்புறம் என் வாழ்க்கை பற்றி கவலைப்படாத நீ என் வாக்கை கேட்டதுக்கு வெக்கம் இல்லாம வர்ற இந்த கட்சிகள் எதுக்குன்னு சொல்லு. ஒரு காரணம் அண்ணன், இதுக்காக காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு வேணும், இந்த ஒரு காரணத்துக்காக பிஜேபி வேணும், ஒரே ஒரு காரணம் சொல்லு. நான் பிஜேபியில சேர்ந்துறேன், காங்கிரஸ்ல சேர்ந்துறேன், ஒரு காரணம் சொல்ல சொல்லு.
சுதந்திரம் வாங்கி கொடுத்தோமே, யாருக்கு சுதந்திரம்? உங்க வீட்டுக்கா அந்த நாட்டுக்கா? யாருக்கு சுதந்திரம்? இன்னைக்கு சுதந்திரம் அதானி அம்பானிக்கு பயன்படுதா? அடித்தட்டில் இருக்க ஏழை எளிய மக்கள் எங்களுக்கு பயன்படுதா? யாருக்கு பயன்படுது? இப்ப இந்த அரசு நிர்வாகத்தை பாக்குறீங்க, 6500 காவலர்கள் வழிநடுக நிக்கிறாங்க. இந்த இடத்துல நின்று எங்களை ஒழுங்கு பண்ணி வணக்கம் செலுத்தி போக அனுமதிக்கிறதுக்கு உங்களுக்கு எதுக்கு காவலர்கள் சொல்லுங்க நீங்க? இதே தான் அங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் இதுல நடந்தது, தாத்தா இமானுவேல்சியும் நடக்குது. நாங்க 4-5 கிலோமீட்டர் என்ன பாடுபட்டு வந்தோம்? மக்கள்கிட்ட ஒழுங்குபடுத்தி வணங்கிட்டு போங்கன்னு சொல்றது தானே காவலர்கள். நடிச்சா அங்கே சாலையில் நின்று அப்படியே படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு? இதுக்கு எதுக்கு 6000 5000 7000 காவலர்கள்? நீங்களும் வெயில்ல நிக்கிறீங்க, நீங்களும் பஸ்ஸோடு நிக்கிறீங்க, நாங்களும் வெயில்ல நின்று பஸ்ஸோடு நின்று வணக்கம் செலுத்தணும். இதை ஒழுங்கு பண்ணி தர தெரியாதா? இதுதான் நிர்வாகம். இவ்வளவுதான் உங்க நிர்வாகம். காவல் கண்காணிப்பாளர் கேட்டிருக்கீங்களா? தள்ளுறான் அந்த மாடியில் நின்று 3 பேர் கண்காணிக்கிறாங்களே, இதுதான் காவல் கண்காணிப்பு.
ஆனா இப்ப வந்து செல்வ பெருந்தகை சொன்னாரு, சரியான காவல்துறை பங்களிப்பு
அந்த கருத்தை நான் காவல்துறையை மதிக்கிறேன். ஆனா மேலதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு தெரியல, ஒழுங்கான அந்த முறைப்படுத்தல் கிடையாது. அது எங்க அண்ணன் செல்வ பிறந்த கருத்தை நான் மதிக்கிறேன், ஏற்கிறேன். நீ கேட்டே இருந்தீங்கன்னா மத்தவங்க கும்பிடணும்ல, சொல்லு சட்டு.
ஒண்ணு இல்லைண்ணே, தொடர்ந்து தமிழ் பேசக்கூடிய அந்த சீமான் அவர்கள் வந்து தென் தமிழகத்தை குறிப்பிட்ட ஒரு தமிழ் குடிகளான தேவேந்திரர்கள் படுகொலை செய்யும் போது அண்ணன் வந்து கண்டனம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில் எழும்புது.
எந்த இடத்துல எங்க படுகொலை?
அதான் தென் மாவட்டங்கள்ல நடந்தது இல்ல.
ஏய், கண்டிக்கலன்னு நீ சொன்னா இப்படி கண்டிச்சு அறிக்கை கொடுத்து அதை என்னைய கண்டிச்சு அறிக்கை வர்றதெல்லாம் நீ பாக்குறது இல்லையா? கோப்பம்.
வெளியூர்ல இருந்து கும்பலா இந்த இடத்துல நின்று தள்ளிக்கிட்டு இருக்கணும். அப்பதான் நிக்க மாட்டேன். இந்த வேலை பார்க்கணும். அப்ப நான் பாத்துக்கலாம். அவ்வளவுதான். குனிய விடக்கூடாது.
இளாங்குடி வட்டம் பாட்டினி கிராம உறவுகளையும் முதுகுளத்தூர் வட்டம் பொந்தமொழி கிராம உறவுகளையும் வருக வருக வரவேற்கின்றோம். புரிந்து கொண்டு தயவுசெய்து இடைவெளி வெளியே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சேர்ந்த திருமலைபுரம் கிராம உறவுகளை வருக வருக வரவேற்கின்றோம். சொந்தமொழி கிராம உறவுகள் கொஞ்சம் அப்படியே கூப்பிடுங்க, கொஞ்சம் பின்னாடி தலைவர்கள் வந்துட்டு இருக்காங்க, கூப்பிடுங்க. பழங்குடி வட்டம் பாண்டிக்கம்மாய் கிராம உறவுகளை வருக வருக வரவேற்கின்றோம்.
என்ன சாப்பிடுங்க?
புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா
புதிய கட்சியினுடைய போர்ப்படை தளபதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
நாம் தமிழர் தலைமையிலே தமிழ் தேசிய குடி அரசை தமிழ் நிலத்தில் கட்டி எழுப்புவோம். தமிழ் நிலத்தில் கட்டி எழுப்புவோம். பட்டியல் விலங்கு சிதறட்டும். பழந்தமிழர் ஆட்சி மலரட்டும். பட்டியல் விலங்கு சிதறட்டும். பட்டியல் விலங்கு சிதறட்டும். பாண்டியர் ஆட்சி மலரட்டும். பாண்டியர் ஆட்சி மலரட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இமானுவேல் சேகரனுக்கு தமிழரின் வீர வணக்கம்.